ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி கேரளா ஸ்பெஷல் இஞ்சி புளி தான் செய்ய போகிறோம். இது டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா அல்டிமேட்டாக இருக்கும். ஸோ இதை வந்து ஓணம் ஃபெஸ்டிவல் அப்போ தான் செய்வாங்க. ஸோ இன்றைக்கி இந்த இஞ்சி புளியை தான் இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த இஞ்சி புளி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். முதல்ல ஒரு கடாயை வச்சுக்கோங்க. கடாய் வச்சுட்டு கடாயில் வந்து நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க. நல்லெண்ணெய் ஒரு நூற்றம்பது எம்எல் வந்து விட்டுக்கோங்க. இப்போ ஒரு மிக்சி ஜாரில் ஒரு நூறு கிராம் அளவுக்கு நான் வந்து இஞ்சி வந்து தோல் சீவிட்டு நல்லா கழுவிட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிறேன். இதை வந்து தண்ணி சேர்க்காம கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து எண்ணெய் காஞ்சிடுச்சு. இதில் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சதும் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு இதில் வெந்தயமும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கடுகும் வெந்தயம் ரெண்டுமே நல்லா பொரியணும். பொரிஞ்சதும் இதில் ஒரு நாலஞ்சு காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி குண்டு மிளகாய் சேர்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். மிளகாய் சேர்த்துட்டு நல்லா வறுத்துக்கோங்க. வறுத்ததும் இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சுருக்க இஞ்சியை வந்து சேர்த்துக்கோங்க. நான் வந்து இஞ்சியை மிக்சியில் சேர்த்து அரைச்சி சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து பொடியாக கட் பண்ணிவிட்டு கூட இதை சேர்த்துக்கலாம். ஸோ ஆனால் மிக்சியில் சேர்த்து அரைக்கும் பொழுது தண்ணி சேர்க்காமல் அரைச்சிக்கணும், கொர கொரப்பாக அரைச்சிக்கணும். ஸோ அரைச்சிட்டு எண்ணெயில் சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்கிக்கோங்க. இஞ்சியோட பச்சை வாசம் கொஞ்சம் கூட இருக்கக்கூடாது. ஸோ நல்லா வதக்கிக்கணும். ஸோ அதோட இஞ்சி பார்த்திங்கன்னா நல்ல கலர் மாறி வரணும். அது வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. வதக்கிட்டு இது கூடவே ஒரு மூணு பச்சை மிளகாயை நல்லா பொடியாக கட் பண்ணிவிட்டு இது கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கொஞ்சமாக கருவேப்பிலை வந்து சேர்த்துக்கோங்க. ஒரு ஒரு கொத்தளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்கிக்கோங்க. தண்ணி எதுவும் சேர்த்துடக்கூடாது. தண்ணி எதுவும் சேர்க்காம ஆயிலே இது எல்லாமே நல்லா வறுக்கணும். ஸோ இப்போ பார்க்கும்பொழுது உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். நல்லா கலர் சேஞ்ச் ஆகிடுச்சு பாருங்கள். இந்த அளவு நல்லா வறுக்கணும். ஸோ மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வேக வைங்க. அப்போ தான் இஞ்சியோட பச்சை வாசம் போகும். ஸோ இது ரொம்ப சிம்பிள் தான் அண்ட் ஈஸியாகவும் செஞ்சிடலாம். ரொம்ப டைம் எடுக்காது. ஆனால் டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஸோ இப்போ இது நல்லா வதங்கிடுச்சு. ஸோ இப்போ இதை ஒரு டைம் வந்து நல்லா வறுத்துக்கோங்க. கலந்து விட்டுடுங்க. நல்லா வந்து அதில் இருக்க ஈரப்பதெல்லாம் வந்து இழுத்துட்டு நல்லா வந்து ஃப்ரை ஆகிடும் இஞ்சி. பாருங்கள், இப்போ வந்து இஞ்சி நல்லா வந்து வறுத்துட்டு நல்லா வந்து கலர் மாறி இருக்கா. இந்த ஸ்டேஜில் நான் வந்து ஒரு நூறு கிராம் அளவுக்கு புளி வந்து நல்லா கரைச்சிட்டு எடுத்து வச்சுருக்கேன். ஒரு கப் அளவுக்கு நல்லா கெட்டியாக வந்து புளி இருக்கணும். தண்ணி மாதிரி இருந்தால் சேர்க்க வேணாம். கொஞ்சம் கெட்டியாக இருக்க மாதிரி புளி வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விடுங்க. கலந்து விட்டுட்டு கூட ஒரு அரை கப் அளவுக்கு மறுபடியும் அந்த புளியில் தண்ணி விட்டு கரைச்சிட்டு அதுக்கப்புறம் சேர்த்துங்க. நார்மலாக தண்ணி வந்து அதில் சேர்க்க வேணாம். த நம்ம புளி தண்ணி சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. நல்லா கலந்து விட்டுட்டு இதில் கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. கூடவே தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு இதில் காரத்துக்காக ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நான் வந்து ரெட் சில்லி பவுடர் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு கலர் வேணும் அப்படின்னா Kashmiri chilli powder half teaspoon சேர்த்துக்கோங்க. Red chilli powder half teaspoon சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த கலர் வேணாம் அப்படின்னா நீங்கள் ரெட் சில்லி பவுடரே ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். சேர்த்துட்டு நல்லா வந்து எல்லாம் மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க விடுங்க. நல்லா கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வரும். பாருங்கள், இப்போ வந்து ஒரு நிமிஷம் இருக்குது. நல்லா கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிக்க பாருங்கள். இடையிடையில நீங்கள் கலந்து விடணும். அப்படியே கொதிக்க விட்டுட்டே இருந்தீங்கன்னா அடி பிடிச்சிரும். ஸோ இடையிடையே கலந்து விட்டு நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. இப்போ ஓரளவு வந்து தண்ணி நல்லா வற்றி வந்திருக்கு. இன்னும் கொஞ்சம் கூட நம்ம கொதிக்க வச்சுக்கலாம். பாருங்கள், இப்போ வந்து இன்னும் கொஞ்சம் தண்ணி வற்றி வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் ஒரு கால் கப் அளவுக்கு நீங்கள் வெல்லம் வந்து சேர்த்துக்கோங்க. நல்லா வெல்லம் வந்து துருவிட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதுக்கப்புறம் நீங்கள் வந்து லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஸ்டவ் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு மூணு நிமிஷம் வந்து கொதிக்க விட்டிங்கன்னா இன்னும் நல்லா வந்து திக்காயிடும். திக்காயிட்டு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துடும். ஸோ அது வரைக்கும் நம்ம வந்து வேக வச்சுக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்டுடுங்க. கலந்து விட்டுட்டு மூடி போட்டு லோ ஃப்ளேமில் ஒரு மூணு நிமிஷம் வேக வைங்க.
பாருங்கள், இப்போ மூணு நிமிஷம் ஆயிடுச்சு. நல்லா கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. அவ்வளோதான், சூப்பராக வந்து நமக்கு வந்து இந்த இஞ்சி புளி ரெடி ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நீங்கள் வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. வேணும்னா நீங்கள் மேலே கொத்தமல்லியெல்லாம் தூவிக்கோங்க. ரொம்ப சிம்பிள் அண்ட் ஈஸியாக செஞ்சிடலாம். டேஸ்ட்டும் அல்டிமேட்டாக இருக்கும். மிஸ் பண்ணாமல் அந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.